இன்று மனித வாழ்க்கை போராட்டம் போராட்டம், எதுக்கெடுத்தாலும் போராட்டம். அவன் வறுமையில் வாடுகின்றான். இந்த வறுமை எப்போதாவது தொலைந்து போகுமா? இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. மனமே மனமே கலங்காதே. கவிதை மனமே மனமே கலங்காதே. மனமே மனமே போராட்டம், உன் வாழ்க்கை முழுதும் போராட்டம். அங்கம் குறைவில் போராட்டம், அதில் சிலரின் வார்த்தைகள் போராட்டம். அடிப்படை தேவையில்லா வாழ்க்கை, அதிலும் நாளும் போராட்டம். இறைவா என்னை ஏன் படைத்தாய், எதிலும் எனக்கு நிம்மதி இல்லை. வறுமை என்னை கொல்லுது, வாழ்க்கை அதை வெல்லுது. ஏகமாய் தவிக்கும் எந்தன் மனது எங்கும் எதிலும் போராட்டம். பிரசவ வேதனை தவிப்பது போல எந்தன் உள்ளம் வலிக்கிறதே. மனமே மனமே கலங்காதே, வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடும். வலிகள் அப்போ தீர்ந்துவிடும், வறுமை அன்று தொலைந்துவிடும். மனமே மனமே போராட்டம், உன் வாழ்க்கை முழுதும் போராட்டம். அங்கம் குறைவில் போராட்டம், அதில் சிலரின் வார்த்தைகள் போராட்டம். அடிப்படை தேவையில்லா வாழ்க்கை, அதிலும் நாளும் போராட்டம். இறைவா என்னை ஏன் படைத்தாய், எதிலும் எனக்கு நிம்மதி இல்லை. வறுமை என்னை கொல்லுது, வாழ்க்கை அதை வெல்லுது. ஏகமாய்த் தவிக்கும் எந்தன் மனது எங்கும் எதிலும் போராட்டம் போராட்டம். பிரசவ வேதனை தவிப்பது போல எந்தன் உள்ளம் வலிக்கிறதே வலிக்கிறதே. மனமே மனமே கலங்காதே, வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடும். வலிகள் அப்போ தீர்ந்துவிடும், வறுமை அன்று தொலைந்துவிடும். வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடும். மனமே மனமே கலங்காதே, வலிகள் அப்போ தீர்ந்துவிடும், வறுமை அன்று தொலைந்துவிடும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் உங்களை அன்புடன் சந்திக்கும் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.